வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி குறிப்பு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா ஏப்பம். பொதுவாக வந்து ஒரு சிலருக்கு சில சமயம் ஏப்பம் வரும், ஒரு சிலருக்கு அடிக்கடி ஏப்பம் வரும், ஒரு சிலருக்கு பெரிய சப்தத்துடன் ஏப்பம் வரும். அப்போது இந்த ஏப்பம் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உணவு குழாய், அதாவது இந்த வாயிலிருந்து ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய மிக நீண்ட அந்த குழாய்களில் இருக்கக்கூடிய உள்தோலானது தன்னுடைய ஈரப்பசை, எண்ணெய் பசை இதெல்லாம் இழக்கும் பொழுது ஏற்படக்கூடிய உராய்வு தான் வந்து ஏப்பம். அப்போ இந்த ஏப்பத்தை வந்து சீர்படுத்த முடியுமா அப்படின்னா குணப்படுத்த முடியும். மீண்டும் அந்த பாதையில் இருக்கக்கூடிய வீழ்ச்சியை சீர் செய்தால் கட்டாயம் முடியும். அது மீண்டும் சரிப்படுத்துவதற்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாலு வெண்டைக்காய், நாலு கோவக்காய், இதை காலை, பிற்பகல், இரவு மூன்று நேரம் வந்து உணவுக்கு முன்னாடி நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் பொழுது படிப்படியாக படிப்படியாக அந்த ஏப்பத்தினுடைய தன்மை வந்து மட்டுப்படும். இந்த பயன்பாட்டை மிக குறுகிய காலத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம். ஒரு மூன்று நாள் அல்லது ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். ஒரு மூன்று மாத காலம் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஏப்பத்திலிருந்து முற்றிலுமாக நிவாரணம் பெற முடியும். இது நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேலும் நடக்கும். ஸோ இந்த ஏப்பத்துக்கு நம்ம இனிமேல் நம்ம ஒரு பெரிய ஏப்பத்தை விட்டுருவோம். அதற்கு நம்ம அன்றாடம் வெண்டைக்காயும் கோவக்காயும் சாப்பிடுவோம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி குறிப்பு. நன்றி, வணக்கம்.